இருக்கிறார்கள். அந்த வகையில் தற்போது நம்முடைய அமர்விலே ரோசாலி மற்றும் ஜெபசெல்வி இரண்டு பேரும் இணைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வணக்கம். அதே மாதிரி ஜூம் வாயிலாக பத்மா அவர்கள் நெல்லையிலிருந்து இணைந்திருக்கிறார்கள். பத்மாமாவுக்கும் வணக்கம். பத்மாமா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு பொங்கலை திருநாளை முன்னிட்டு முதலமைச்சர் அவர்கள் வந்து மூவாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சாங்க. மூவாயிரம் ரூபாய் கையில வாங்குனீங்களா? கிடைச்சதா?
கிடைச்சாச்சு ஐயா. உடன்பிறப்புக்கு எனக்கு ஒரு உடன்பிறப்புக்கு கிடைச்ச கணக்கு எனக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு நல்ல அமோகமா செலவழிக்கிற அளவுக்கு எனக்கு கிடைச்சிருக்கு. மூவாயிரம் ரூபாய் பிளஸ் ஆயிரம் அது இருக்கு நாலாயிரம் ரூபாய் எனக்கு தை திருநாள் ரொம்ப வெற்றிகரமா இருக்கும். எந்த ஆம்பளை பேரும் நான் நம்ப வேண்டாம். எனக்கு நாலாயிரம் ரூபாய் என் செலவுக்கு அழகா போதும்.
ஓ நிச்சயமா. இப்ப மகளிர் உரிமை தொகையும் வாங்குறீங்க ஆயிரம் ரூபாய், அதையும் சேர்த்து தானே சொல்றீங்க நாலாயிரம்னு?
அதுல நாலாயிரம் ரூபாய் எனக்கு இந்த ஆண்டு எந்த ஆட்சியிலையும் கிடைக்காதது இங்க எங்க சிஎம் வந்து இந்த ட்ரிப்பு கொடுத்திருக்காருன்னா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி பெண்களுக்கு.
இப்ப பத்மாமா கையில மூவாயிரம் ரூபாய் வந்துருச்சா? வாங்கிட்டீங்களா?
நான் வந்தாச்சு, இன்னைக்கு வாங்கியாச்சு. பதினோரு மணிக்கு என்னோட கையில வந்தாச்சு. மூணாவது டோக்கனா வாங்கிட்டேன் நான்.
அப்படிங்களா? ஓகே. இந்த டோக்கன்லாம் கொடுத்ததுனால எதுவும் இந்த கூட்டம் நெரிசல்லாம் இல்லாம வரிசையில் ஈஸியா போய் வாங்க முடிஞ்சுதுங்களா?
கரெக்டா. ஆமா, இத்தனை டோக்கன் சொன்னவங்க ஈஸியா அழகா. அது எனக்கு வயசு வந்து அறுபத்தி நாலு, என்னை வெயில நிக்க விடல, அழகா தந்தாங்க மூவாயிரத்து.
ஆ
அப்புறம் பச்சரிசி, சீனி, கரும்பு எங்களுக்கு அழகா இன்னைக்கு கிடைச்சிருக்கு.
ஓ சரிங்கம்மா, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மூவாயிரம் ரூபா வச்சு இந்த பொங்கலை எப்படி சிறப்பாக கொண்டாடணும்னு பத்மாமா நினைச்சிருக்காங்க.
எனக்கு ரொம்ப வெகு சிறப்பாக நான் துணிமணி கிட்டலாம் போக மாட்டேன். நல்ல செலவு, காய்கறி ஜாமான்கள், மளிகை ஜாமான்கள் வாங்க இந்த ட்ரிப்பு மூவாயிரம் ரூபாய் பிளஸ் ஆயிரம் நல்ல தை மாசம் எங்களுக்கு நல்ல செலவுக்கு எனக்கு வந்திருக்கு. போக்குவரத்துக்கு கூட பஸ் எனக்கு ஃப்ரீயா கிடைக்கிறது.
ஆ
வளர்த்தருக்கு வாங்க, காய்கறி வாங்க, எல்லா இடத்துக்கு போகிறதுக்கு பஸ் கூட எனக்கு ஃப்ரீ. அதனால செலவுகள்ல வந்து எனக்கு ரொம்ப கம்மியா இருக்கு.
ம்
அரிசி நல்ல அரிசியா தந்திருக்காங்க. பச்சரிசி ஒரு கிலோ சீனி, கரும்பு அழகா பெரிய கரும்பா, நல்ல நீள கரும்பா வந்துருக்காங்க.
ம் ஓ
எங்களுக்கு அது போதும்.
ஓ
பசங்களை நாங்க ரெண்டு பசங்க பசங்களும் எதிர்பார்க்கல.
ம்
நானும் எங்க வீட்டுக்காரங்களுக்கும் எங்களுக்கு ரொம்ப தாராளமா இருக்கு நாலாயிரம் ரூபாய்.
ஓ நிச்சயமாம்மா. இப்போ மகளிர் உரிமை தொகை வந்து முதலமைச்சர்கள் கொடுக்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆகுது. ஒரு இருபத்தெட்டாயிரம் இருபத்தொன்பதாயிரம் வந்திருக்கலாம். அது எந்த அளவுக்கு எந்த மாதிரிலாம் நீங்க வந்து பயன்படுத்துறீங்கம்மா?
ஆமா
அந்த ஆயிரம் ஆயிரம் வந்து மாசம் மாசம் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் விழுது இல்லையா, அது என்னெல்லாம் நீங்க பயன்படுத்துறீங்க பத்மாமா, தெரிஞ்சுக்கலாமா?
மகிழ்வு.
ஆமா, எனக்கு கொஞ்சம் சுகர் உண்டு.
ஆ ம்
எனக்கு மெடிக்கல் செலவுக்கு எனக்கு அது கொஞ்சம் பயன்படுது.
ம்
அப்புறம் என்னுடைய கை செலவுக்கு நான் அந்த பணம் வச்சுக்கிடுவேன்.
ஆ
அவர்கிட்ட கேட்க மாட்டேன், பசங்கள்கிட்ட கேட்க மாட்டேன்.
ம் நிச்சயமாம்மா. அந்த விடியல் பயணத்தில் கூட ஆ விடியல் பயணத்தில் கூட போகிறேன்னு சொன்னீங்க.
அதனால எனக்கு செலவு.
எங்கே நீங்கள் ஊருக்கு போவீங்க? இதுக்கு முன்னாடி போனதுக்கும் இப்போ வந்து நமக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து கட்டணம் இல்லாமல் ஒரு பேருந்து கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறதுக்கு அந்த மாதிரிலாம் போயிட்டு வர்றீங்களா?
ஆமா ஆமா, வீரலூருக்கு இங்க இருந்து ஃப்ரீ பஸ்ல தான் நான் போயிட்டு வரேன்.
ஆ
எங்க மாமியார் வீடு அதுதான்.
ஓ
நான் ஃப்ரீ பஸ்ல தான் போறேன். அங்க இருந்து ஃப்ரீ பஸ்ல தான் வரேன். அஞ்சு பஸ் விட்டுருக்காரு எங்க அவரு சிஎம்.
ஆ
இந்த அஞ்சு பஸ்ஸையும் பைசா கிடையாது, விடியல் பயணம்.
ம்
அதனால நாங்க போறது வர்றது எனக்கு நல்லா இருக்கு.
ஓ நிச்சயமா பத்மாமா, உங்களோட பேசின ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. முதலமைச்சருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுக்கு விடியல் பயணம் பேருந்து பயணம் கொடுத்துருக்கிறாரு, மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்கிறாரு, அதுக்கு பிறகு மருத்துவத்துக்கு நிறைய திட்டங்களை கொடுத்துருக்காரு, இப்போ பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு. என்ன சொல்ல விரும்புறீங்க அவர்கிட்ட?
சொல்ல பாத்தீங்கன்னா எங்களுக்கு வீட்டுக்கு ரேஷன் பொருள் வருது.
ஓ
அது பெரிய மகிழ்ச்சி.
சரிப்பா. ஓ வீடு தேடி ரேஷன் பொருள் வருது உங்களுக்கு.
எனக்கு வந்து வீட்டுக்கு வருது, வீடு தேடி வருது.
ஓ அதான் முதலமைச்சருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதனால எனக்கு அது ரொம்ப கோடான கோட நன்றி. அவரு அவரை நாங்க கண்டு பார்த்து பேசினா எங்களுக்கு அவ்வளவு ஒரு நன்றி சொல்லக்கூடிய கடமைப்பட்டிருக்கோம்.
ஓ
ஏன்னா இந்த தை எந்த ஆட்சியும் கிடைக்காது. இந்த ஆட்சியில வந்து எங்களுக்கு பணம் ரொம்ப செழிப்பா இந்த தை திருநாள் வந்து நாங்க ரொம்ப அமோகமா கொண்டாட போறோம்.
ம் நிச்சயமாமா, ரொம்ப மகிழ்ச்சிமா. இன்னும் ஒரே ஒரு கேள்வி, இன்னும் ஒரே ஒரு கேள்வி பத்மா மாட்ட.
யார் எதிர்பார்த்த
இப்போ அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது, முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் வரணும் அப்படின்னு விரும்புறீங்களா?
கண்டிப்பா நாங்க எல்லா மகளிரும் முதலமைச்சரை தேடிதான் ஓட்டு போட போறோம். திமுகவுக்கு தான் ஓட்டு போட போறோம். ஏன்னா இன்னும் நாங்க பயனடைவோம்.
ஓ ம் ஓ
அவர் சொன்னதை செய்தாரு. அவர் சொன்னதையும் செஞ்சிருக்காரு, சொல்லாதையும் செஞ்சிருக்காரு.
கண் ம் நிச்சயமாமா. நீங்க நான் பத்மாமாட்ட கேட்டேன், பத்மாமா வந்து நான் மட்டும் இல்லை எல்லா மகளிரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு ஒட்டுமொத்த பெண்களினுடைய குரலா பேசுறீங்க.
எங்களுடைய
வணக்கம் சார்.
வணக்கம்மா. எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க பத்மாமா?
வணக்கம். திருநெல்வேலி.
திருநெல்வேலியிலேருந்து பேசுறீங்களா?
திருநெல்வேலி.
சரிம்மா, மகிழ்ச்சி. உங்களோட பேசுறதுனால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க.
இந்த பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சு இன்னைக்கு வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு கிடைச்சதா? போய் வாங்கிட்டீங்களா?
ஆ கிடைச்சது சார். ரொம்ப முதலமைச்சர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
ம்
ஏன்னா அது கிடைச்சது எங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து, எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா வீட்டிலேருந்து தேடி வந்த மாதிரி இருக்கு சார்.
ம்
அதே போல் மகளிர் அணியோட மகளிர் உரிமை தொகையும் கொடுத்து மொத்தமாக கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
ம்
அவர் கொடுத்த காசுல தான் நான் கோயிலுக்கு போகிறேன்.
ரொம்ப நன்றி. நான் ஆசைப்பட்டு போன இடம்ல அவருக்கு வயசானது.
என்ன பேசுற? பத்மாமா, நீங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசுறீங்க. பத்மாமா, என்னால் புரிஞ்சிக்க முடியுது. முதலமைச்சர் அவர் செய்கிற அந்த திட்டங்கள் மூலமாக வந்து எனக்கு அவ்வளோ பயன் கிடைக்குது, யாரையும் நான் எதிர்பார்க்க தேவையில்லை, என்னுடைய ஆசைகளை நான் நிறைவேற்றிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு அழுகிறது என்னால் புரிஞ்சிக்க முடியுதுமா.
மக்களுக்கு எல்லா இதுவுமே கொரோனா காலத்துலயும் சரி, அதுக்கு முன்னாடி சரி, எவ்வளவோ செஞ்சிருக்கிறாரு. வீடு தேடி வந்து எல்லா எல்லாருக்குமே எல்லா பயனும் அடைகிறாங்க மக்கள். பொம்பளை எல்லாம் இப்ப தைரியமா வெளியில போய் எல்லாத்தையும் முன்னே நிற்கிறாங்க பாருங்க. அந்த தைரியத்தையும் தன்னோட சகோதரர்கள் சகோதரிகளாம் பார்த்து எல்லாரையும் படிக்கிற பிள்ளைய முதல் எல்லாரையும் கொண்டு வந்தாரு பாருங்க. அந்த இதுல நான் அவரை பார்த்து தலை வணங்குறேன் சார்.
நிச்சயமாமா. வழக்கமாக தன்னுடைய வேதனைகளை சொல்கிறதுக்கு தான் நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்போம். நீங்கள் ஒரு நன்றி சொல்கிறதுக்கு நீங்கள் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அது அவ்வளோ உண்மையானது. எந்த அளவுக்கு இந்த திட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பயனை கொடுத்துருக்குன்னு என்னால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. ரொம்ப ரொம்ப நன்றி பத்மாமா, உங்களோட பேசுனதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முதலமைச்சர் கூட பார்த்துருப்பாங்க. நன்றி, நன்றிங்கம்மா.